Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள். நேஷனல் யூத் ஐகான் விருது பெற்ற ADVOCATE Dr. M. Sathya Kumar அவர்கள் இந்திய உச்சநீதிமன்ற வழக்கறிஞர். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பக்தியையும் விவேகானந்தரின் ஞானத்தையும் பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அறிவுறுத்திய சேவையையும் தனது வாழ்க்கை கோட்பாடுகளாக எடுத்துக்கொண்டு இவர் புரியும் காரியங்கள் நம்மை மலைக்க வைக்கின்றன, மனம் வியந்து மலர் சமர்ப்பிக்கின்றன. ஆம், LLM, ACA, ACMA, ACS, CIMA, ACMA UK, CGMA US, CISI, ACS UK, MA Economics, PhD என்று இவர் பெற்ற பட்டங்களின் பட்டியலே இவரது உயரத்திற்கு அத்தாட்சி. உயர்நீதிமன்றங்களிலும் உச்சநீதிமன்றத்திலும் நாடே வியக்கும் பல வழக்குகளை வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர். சென்னையின் டைகூன் அகாடமியின் சீஃப் மென்டராக உள்ள இவர் சட்டம் மற்றும் ஆடிட்டர் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு பயிற்சி, குடும்ப நலம் மற்றும் சட்ட ஆலோசனை, தொழில்துறை வழிகாட்டல்கள் போன்ற பல வழிகாட்டுதல்களை இலவசமாக செய்து வருகிறார். சுவாமி விவேகானந்தர் ஸ்கூல் ஆஃப் பப்ளிக் பாலிசியின் நிறுவனர் இவரே. IAS academy உட்பட இந்தியா, மலேசியா மற்றும் சிங்கப்பூரின் பல சேம்பர்களில் வழிகாட்டியாக திகழ்கிறார். விஸ்வகுருவாக மீண்டும் பாரதத்தை மீண்டெழச் செய்யும் அதீத ஆற்றல் பெற்ற இளைஞர்களில் இவரும் ஒருவர் என்பதில் ஐயமில்லை. செயல் வேகம், மதியூகம், சேவை குணம் இவை அனைத்தும் இவருக்கு இயல்பாகவே அமைந்துள்ளது. மேலும் இன்றைய சூழலுக்கு ஏற்ப சமூக ஊடகங்களில் உயர்தர காணொளிகளின் மூலம் இலவசமாக இவர் வழங்கும் சட்ட விழிப்புணர்வு மற்றும் ஆலோசனைகளால் பயன்பெறுவோர் ஏராளம். அனைத்திற்கும் மேலாக பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் தீவிர பக்தர் இவர். இவரது ஆற்றல் மிக்க சிந்தனைகளை, சேவை திட்டங்களை, இறை அவதாரங்கள் பற்றிய புரிதல்களை ஸ்ரீ சத்யசாய் யுகத்தின் திவ்யானுபவங்கள் வழியே அனுபவித்து மகிழ இருக்கிறோம். வாருங்கள். விவேகானந்தர் கேட்ட துடிப்பான 100 இளைஞர்களில் ஒருவர் இதோ.
என்னோட ப்ராப்பர்ட்டி பார்த்தோ, என்னோட பேக்ரவுண்டை பார்த்தோ, என்னோட எஜுகேஷனை பார்த்தோ அவங்க வந்து என்னைக்குமே வந்து அது ஒரு முக்கியத்துவமே கொடுத்தது கிடையாது. ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறதும் ஒரு மதர் மாதிரி தான். ஒரு எக்ஸ்டென்ஷன் நான் யோசிச்சேன், பாபா கிராக் பண்ண ஜோக்ஸ் கூட can come as a இந்த செல்ஃப்லெஸ்னஸ் ரீச் ஆகும்போது தான் தெரியும் சுவாமியோட மெசேஜ் எவ்வளவு ஸ்ட்ரைக்கிங்கா நம்ம லைஃப்ல இருந்திருக்கு. என்னோட லைஃபே பாபாவை சுத்தி தான் வந்து மிராக்கல் நடந்தது தவிர நத்திங் மோர் தான் தட். காடை வந்து எப்படி அணுகணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஸ்ரீ சத்யசாய் யுகம் நீங்க நடத்தக்கூடிய இந்த யூடியூப் சேனல்ல கொடுக்கக்கூடிய நம்ம மெசேஜ் ஒரு ரிச்சுக்கும் போது, ஒரு புவருக்கும் போது, யார் எங்க இந்த மெசேஜ் பாக்குறாங்க, எப்படி இது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுன்றது பாபா கிட்ட தான் இருக்கு. ஏன்னா அந்த போட்டோ பத்தி பேசினா எனக்கு கூஸ் பம்ப்ஸ் வருது. காரணம் என்னன்னா, சுவாமியோடைய மெசேஜஸ் தாண்டி சுவாமியோட லைஃபே ஒரு ஒரு இன்சிடென்ட்டுமே நம்மளுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். என்னுடைய துணைவியார் டாக்டர் ராதா அவர்கள் பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து பாலவிகாஸ் ஸ்டூடெண்ட். நான் ஓப்பனா சொல்றேன், நம்ம சின்ன வயசுல வந்து நிறைய கோயில் வந்து போவோம், பிரசாதத்துக்காக போவோம்.
When we have something also, spirituality should be there. But எதுவுமே இல்லைன்னா எந்த ஹோப்ல நீங்க டிராவல் ஆவீங்க வாழ்க்கையில? சுவாமியை வந்து அழகா அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு ஃபார்ம்ல கொண்டு போகணும். நீங்க கன்சியூமரா உங்க குழந்தைய வளர்க்கணுமா, இல்ல கான்ட்ரிபியூட்டரா வளர்க்கணுமா? கலைஞர் கருணாநிதி அவர்கள் is an atheist throughout his life, unapologetic atheist. And here is a God comes down to meet the administrator of the state. Sri Sathya Sai Yugam நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
நீங்கள் சுவாமியின் பெயரை முதன் முதலாக யார் வழி அறிந்து கொண்டீர்கள்? அப்படி தெரிந்து கொள்ளும் போது எவ்வாறு உங்களுக்குள்ளே உணர்ந்தீர்கள்? எந்த வருஷம், யார் மூலமா?
நான் வந்து படிச்சது வந்து சீதாதேவி கரோடியா ஹிந்து வித்யாலயா, தாம்பரத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துடைய நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தது வந்து ஸ்ரீ நாராயண ராவ் அவர்கள். அவர் ஒரு கர்ம யோகினே சொல்லுவேன். காரணம் என்னன்னா, அந்த காலத்துல, அதாவது நான் சொல்லக்கூடிய 1990ஸ்ல ஒரு எஜுகேஷன் அப்படிங்கிறது English medium education, that is western English plus Indian culture orient எஜுகேஷனுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். அந்த டைம்ல அந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ண உடனே, நீங்க கூட அதுல இருந்திருக்கீங்க, அங்க சத்யசாய் சமிதி நடக்கும், பூண்டி பஜார் சமிதி நடக்கும்.
சமிதி பூண்டி பஜார் சமிதி.
அந்த பூண்டி பஜார் சமிதி ஆகப்பட்டது சீதாதேவிகளுடைய ஹிந்து வித்யாலயில ஒரு பெரிய ஹால் இருக்கும். அது எதுக்காக அந்த ஹால் வந்து நாராயண ராவ் அவர்கள் வந்து டிசைன் பண்ணியிருந்தாருன்னா, Saturday Saturday man making education இருக்கும். அந்த மேன் மேக்கிங் எஜுகேஷன் ஹாலை தான் வந்து சத்யசாய் சமிதி கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த சத்யசாய் சமிதியில சுவாமியோட போட்டோ தான் முதல்ல நான் பார்த்தேன். ஸோ சுவாமியோட ஃபர்ஸ்ட் வாட்டி போட்டோ பார்க்கும்போது it was unique and there is some kind of a message.
எந்த வருஷம் ஞாபகம் இருக்கு?
ரஃப்லி அபவுட் 1997, 1996, 1997 அந்த டைம்ல வந்து சத்யசாயியுடைய அந்த ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஆடியன்ஸ் எங்க ஸ்கூலுடைய சமிதி வழியா தான் கிடைக்குது. நீங்க கண்டக்ட் பண்ண அந்த சமிதி வழியா தான் கிடைக்குது. Hundreds of devotees used to come. அப்போ புக்ஸ் வந்து they used to give us books and messages of Swami. Narayan Rao அவர்கள் தொடர்ச்சியா சமிதியில நீங்க என்னென்ன டிஸ்கஸ் பண்றீங்க, அதே மாதிரி வந்து இந்த சமிதி ஏன் நடக்குது, நீங்க ஏன் பார்ட்டிசிபேட் பண்ணணும், சில புக்லெட்ஸ் சுவாமி இது வந்து மெசேஜஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தார். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் மெசேஜ் அவர் வந்து மார்னிங் டைம்ல வந்து எங்களுக்கு ப்ரீச் பண்ணது சுவாமியோட மெசேஜா. I think it is a message from Swami that has got and used to preach us the Swami's message. Love all, serve all, help ever, hurt never. இது வந்து ரொம்ப simple teaching but powerful teaching. ஏன்னா ஒரு குழந்தை பருவத்துல நம்ம வந்து மேல வரும்பொழுது நிறைய இன்ட்ரூஷன்ஸ் இருக்க தான் செய்யும். It's a formative year. ஒரு ஸ்கூல்ல படிக்கும்போது ஒரு ஃபார்மேட்டிவ் இயர். அந்த ஃபார்மேட்டிவ் இயர்ல இந்த மாதிரி சுவாமியோட மெசேஜ் வந்து ஃபைன் டியூன் பண்ணது வந்து ஒரு பெரிய விஷயம். இதுல முக்கியமா நோட் பண்ண வேண்டியது, சீதாதேவி கரோடியால சுவாமி இருக்கிறதாவே நான் ஃபீல் பண்ணியிருந்தேன். சத்யசாய் பாபா அவர்கள் வந்து சுவாமி வந்து அந்த ஸ்கூல்ல இருக்கிறதாவே அந்த ஃபீலிங் வந்து கிரியேட் பண்ணது சமிதி. அந்த சமிதி வழியா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சத்யசாய் பாபாவுடைய அந்த இன்வோகேஷனே எங்களுக்கு நடந்ததை ஃபீல் பண்ணி, நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி பல ப்ரொஃபஷனல்ஸ் அந்த ஸ்கூல்ல உருவாயிருக்கும். Coming from poor lower middle class family, ஒரு அந்த மாதிரி ஒரு எஜுகேஷன் வந்து இன்னைய காலகட்டத்துல வந்து ஒரு பிரீமியம். ஆனா அந்த டைம்ல எங்களுக்கு வந்து அது வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ரீ எஜுகேஷன் தான். அது வந்து கிரேட் கர்மயோகி நாராயண ராவ் அவர்கள் வழியா அந்த பாபா மெசேஜ் வழியா தான் எங்களுக்கு வந்து அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆச்சு. And that is how first I got introduced to Baba in our school.
எப்போ வந்து சுவாமி வந்து பிசிக்கலா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறீங்க, எந்த வருஷம்? அப்போ என்ன ஃபர்ஸ்ட் சைட்ல என்ன நீங்க ஃபீல் பண்ணீங்க?
When Swami came to Chennai, that is when first I had the opportunity to have his audience.
2007.
2007. அந்த ஆடியன்ஸ் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனல். காரணம் என்னன்னா, சுவாமி has come for அந்த சாய் கங்கா ப்ராஜெக்டுக்காக he was continuously coming in. So அப்போ வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு அந்த மீட்டிங் ஆகப்பட்டது. ஒரு போட்டோஸ்லாம் வருது பேப்பர்ல. அப்ப இருந்த ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர், அப்புறம் நம்ம பாபா. அந்த போட்டோ பார்க்கும்போது, ஏன்னா அந்த போட்டோ பத்தி பேசினா எனக்கு கூஸ் பம்ப்ஸ் வருது. காரணம் என்னன்னா, ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து is diehard atheist, and here is a theist who preaches the harmony of religion. They both meet for a project well for the welfare of the people. அங்க பாத்தீங்கன்னா பாபா வந்து ஃபார்மர் சீஃப் மினிஸ்டரே டைரக்டா வந்து பாக்குறாரு பீப்புளுக்காக. The God is coming to meet the administrator of the state for the welfare of the people. அதுல நான் பார்த்தது என்னன்னா, for the welfare of the people we can go to any extent. If God can come down, if God can come down, I think man can go to any extent to serve the people அப்படிங்கிற அந்த மெசேஜ் வந்து அந்த மீட்டிங் நினைச்சாலே எனக்கு கூஸ் பம்ப்ஸ் வருது. ஏன்னா I repeat, கலைஞர் கருணாநிதி அவர்கள் is an atheist throughout his life, unapologetic atheist. And here is a God whom we all believe comes down to meet the administrator of the state only for the welfare of the people, to give water, to support the people. If God can come down to support people, Baba can come down to support people to meet. I think man should go to any extent to help the humanity and people at large who are marginalized, poor people, by bringing dharma to their place. And I think this land has shown how God himself comes down when people want the resources to be shared. So that was the message. That is the 2007, which is really a transformational year for me, because I was in a higher secondary and this happens. And this was a striking message for me, because அதான் நான் நினைச்சேன், it was a message untold. You are going to enter a college, you are going to enter a professional program, and when you do profession, you have to do for the all inclusive, for everyone, not just to the rich or to the people who are having prosperity. Our work should go to the any extent to reach the masses. இப்போ Sri Sathya Sai Yugam நீங்க நடத்தக்கூடிய இந்த யூடியூப் சேனல்ல கொடுக்கக்கூடிய நம்ம மெசேஜ் ஒரு ரிச்சுக்கும் போது, ஒரு புவருக்கும் போது, இது யார் எங்க இந்த மெசேஜ் பாக்குறாங்க, எப்படி இது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுன்றது பாபா கிட்ட தான் இருக்கு. We are just a messenger of him. We are just a messenger of him. We just carry the message in the possible model to reach the masses, so masses can get transformed. சுவாமி வந்து பார்த்தது வந்து சுந்தரத்துல தான் ஃபர்ஸ்ட். பட் அதுல வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு கனெக்ட் என்னன்னா, என்னுடைய கிராண்ட் ஃபாதர் பேரு சுந்தரராமன். எங்க கிராண்ட் ஃபாதர் வந்து எல்லாருமே வந்து அந்த மதுராந்தகம்ல இருந்து கூவத்தூர் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரை சுந்தராம ரெட்டியார் அப்படின்னு சொன்னாலே விவசாய சங்க தலைவர் அப்படிங்கிறது தான் ரொம்ப important. He was close to many prominent leaders, like former agriculture leader Mr. Narayanasamy Naidu. அவங்க ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காரு. அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ்க்கும் ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காரு. அந்த சுந்தரம்ல வந்து பார்க்கும்போது ஒரு கனெக்டும் இருந்தது. ஏன்னா my grandfather is also very spiritual person, my parents are also very spiritual, entire family is very spiritual and also religious. அப்படி இருக்கும்போது இது எல்லாமே ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸா பார்க்கும்போது சுந்தரம்ல ஒரு அந்த ஆடியன்ஸ் கிடைச்சது வந்து டெஃபினட்டா it's my lifetime blessings. சப்சிக்வெண்டா சுவாமியுடைய கிரேஸ் ஆகப்பட்டது. He was carrying through me. In fact, any day ஒரு யங்ஸ்டரா செல்ஃபிஷ் மோட்டிவ்ஸ் இருக்கும். நம்ம ஏன் படிக்கிறோம்னா ஒரு 40,000 சம்பளம் கிடைச்சா போதும் அப்படிதான் நம்ம ஆரம்பிச்சிருப்போம் எல்லா எஜுகேஷனுமே. எதுக்கு காலேஜ் போறோம், எதுக்கு வந்து சிஏ படிக்கிறோம், எதுக்கு சிஎம்ஏ படிக்கிறோம், எதுக்கு சிஎஸ் படிக்கிறோம்? ஒரு கார்பரேட்ல ஒரு பெரிய பொசிஷனுக்கு மேபி ஒரு சிஎஃப்ஓவோ இல்ல ஒரு கம்பெனி செக்ரட்டரியாவோ ஏதோ ஒரு இடத்த போய் உட்காரணுன்றதான் ஒரு ஆம்பிஷனை ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். But after some time the message of Swami makes all these things are meaningless. He just transforms and carry. He was just carrying us. நம்ம 12th முடிச்ச உடனே டைரக்டா சிஏ, சிடபிள்யூ, சிஎஸ் என்டர் ஆகும்போது, when I did the professional programs, CA with CMA, subsequently CS. And CA முடிக்கும் போது CA, CMA, CS வந்து ஆல்மோஸ்ட் மூணு ப்ரோக்ராமே முடிஞ்சு CA வந்து முடிச்சாச்சு. முடிச்ச உடனே ஒரு மெசேஜ் வருது ஸ்ட்ரைக்கிங்கா, are we going to serve only the rich or even to the masses? The 2007 incident where God came to meet someone who didn't believe on God to work for the welfare of the people, அதுவும் ஒரு இன்க்ளூசிவா தான் நான் பார்த்தேன். When Swami spoke the message of the service, அது வந்து பாத்தீங்கன்னா ஹெட்லைன்ஸா இருந்தது, குளோபல் ஹெட்லைன்ஸ் அன்னைய டேட்ல. அப்போ the welfare of the people எப்படி நம்ம பண்ணணும்னு பொழுதுதான் post my professional programs, CA, CMA, CS, CIMA UK, I did my law and then entered the law program. இன்னைக்கு I am in a service motive. It's only because Swami touch. அந்த டச் பண்ண விதம் வந்து it's a transformational by one step by step. நம் சீதாதேவிகளுடைய ஹிந்து வித்யாலயில பாத்தீங்கன்னா எல்லா மகான்களுக்குமே ஒரு மெசேஜ் கொடுப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் மகான் நான் வந்து மெசேஜ் வந்தது வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர். And I saw Sathya Sai Baba as a living Ramakrishna Paramahamsar who created householders. Ramakrishna Paramahamsar created 16 monks. First disciples இருப்பாங்கல்ல, Swami Vivekanandar, Swami Brahmananda, Swami Sivananda, Swami Yogananda, Turiyananda.
First set Swami Turiyanand.
16 monks stand for 16 services. We can invoke 16 services from 16 monks who went across the country to say what is a monkhood. It is just not staying in Himalayas. We had Swami in our lifetime, who is a Ramakrishna Paramahamsa according to me, where Swami created messengers of God, messengers of the Sanatana Dharma, messengers of Hinduism, which is all-inclusive and harmonious way of living to the masses. And one more thing that is inspiring, for Swami's level of godliness, he would have easily went to West, and he would have even, Swami would have established this all his service in a city, in a metro city. But Swami went on to establish all his service mission in a place where he is born, where he was, where he took his avatar. Swami வந்து பாத்தீங்கன்னா எங்க அவதாரம் எடுத்தாரோ சத்யசாய் பாபா புட்டபர்த்தி, அங்க பாத்தீங்கன்னா ட்ரை லேண்ட். சுவாமியுடைய தாயார் அவங்க சொன்ன அந்த மெசேஜ்னால புட்டபர்த்தி விட போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேர்ல்டையே புட்டபர்த்திக்கு கூட்டிட்டு வந்தார். It is a message to the youth today. What is the message? Everybody is trying to move away from place. We relocate to US, we relocate to Germany, we relocate to Europe. We say that that's nothing wrong. People need talents. But நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே எப்படி வேர்ல்டு நம்ம கிட்ட கூட்டிட்டு வரன்ற அந்த மெசேஜும் சுவாமி கொடுத்திருக்காரு. ஸோ I think சுவாமியுடைய வேதாந்திக் டீச்சிங்ஸ், சுவாமியுடைய மெசேஜஸ் தாண்டி சுவாமியோட லைஃபே ஒரு ஒரு இன்சிடென்ட்டுமே நம்மளுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். அது ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு ஏஜ்ல ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் நம்மளுக்கு. நம்ம படிக்கும்போது அதே மெசேஜ் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம படிச்சு முடிச்ச உடனே அதே மெசேஜ் வந்து இன்னொரு experience. The experience will keep happening. Swami's teachings are eternal. அது லைஃப் லாங் ஒரே மெசேஜை பல இன்டர்பிரேஷன் வந்து ஒரு ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸ் நம்மளுக்கு சுவாமி வந்து இன்வோக் பண்ணுவாரு. அது வந்து எனக்கு 100% நம்பிக்கை உண்டு சுவாமியோட டீச்சிங்ஸ்.
சுவாமியை நேர்ல நீங்க தரிசனம் பண்ண மாதிரி ட்ரீம்ல சுவாமி வந்திருக்காரா?
சுவாமியுடைய இன்டர்வியூஸ் வந்து சூக்ஷ்ம சரீரத்துல வந்து தொடர்ச்சியா லாஸ்ட் 10 இயர்ஸ் வந்து இருந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க நம்ம என்னோட லா ஆஃபீஸ்ல, இப்ப நீங்க இருக்கக்கூடிய ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா என் முன்னாடி சுவாமி இருப்பாரு, என் பின்னாடியும் சுவாமி இருப்பார். ஸோ கிளைண்ட்ஸ் கம் வித் நிறைய ப்ராப்ளம்ஸோட வருவாங்க, சேலஞ்சஸ் இருக்கும். Some people may have personal crisis, some people would be in the midst of crisis, some people would have come out from the crisis.
அப்போ அந்த மாதிரி கடினமான சூழ்நிலையிலேருந்து அவங்க இருக்கும் பொழுதோ இல்லை வெளியில வந்ததுக்கு அப்புறமாவோ அவங்க வந்து நம்ம சந்திக்கிறாங்க. சட்டத்துல ஏதாவது ரெமெடி கிடைக்குமா, அரசமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் இருக்கக்கூடிய ரெமெடிஸ் உண்டா அப்படின்னு பார்க்கும்பொழுது சட்டத்தை தாண்டி சில தர்மங்கள் உண்டு. அது வந்து சட்டம் மட்டுமே அவங்களுக்கு சொல்யூஷனா இருக்காது. அதை சொல்லக்கூடிய விதம், நம்ம கேரி பண்ணக்கூடிய விதம், சம் மெசேஜ் அப்படின்னு பார்க்கும்போது என்னோட முன்னாடி இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸ்க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சத்யசாய் பாபாவோட போட்டோ இருக்கும், லைட் எரிஞ்சிட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடியும் இருக்கும். So for a minute I calm myself and look at him whether I get a message. So my interaction with Swami in Sukshma Sarira is on everyday basis. Daily இருக்கு, எவ்ரி கிளைண்டோட பேசும்போது இருக்கு, என்னோட கார்ல உண்டு. காலையில கார் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் சாங் வந்து மகாதேவா சாங் தான் ஃபர்ஸ்ட் போடுவோம். அந்த சாங் கேட்டு தான் அதுக்கப்புறம் டிராவல் ஆகுது. சுவாமி கார்லயும் உண்டு. ஸோ இந்த மாதிரி வந்து சுவாமியுடைய இன்டர்வியூ ஆகப்பட்டது. It is just not a dream. Swami guides in every moment. இப்போ இந்த இன்டர்வியூ கூட இன்னைய டேட்டு நடக்கணும், இந்த டைம்ல நடக்கணும், இப்படி நடக்கணும் அப்படிங்கிற அந்த டிசைனை வந்து நம்ம வந்து கொடுக்கறதுல சுவாமி தான் கைட் பண்றாரு. நம்ம வின் பண்ணக்கூடிய கேஸா இருக்கலாம், நம்ம வந்து பிரசன்ட் பண்ணக்கூடிய கேஸா இருக்கலாம், இது எல்லாமே I am only a messenger of Swami. What Swami guides as values, I feel it is a constitutional value. What Swami preaches, I think it is a dharma that is there in the constitution. அந்த பாத்துல தான் வந்து I am traveling, and in this path Swami has been opening up many things because it's an unconditional love he shows from his Sukshma Sarira.
உங்களுக்கு சுவாமியிடம் ஏன் இத்தனை பக்தி? என்ன யூனிக் ரீசன்? தனிப்பட்ட வகையில் சுவாமி உங்களுக்கு யார்?
சுவாமி வந்து is a neo Ramakrishna Paramahamsar, living Ramakrishna Paramahamsar. எனக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சுவாமியும் ஒண்ணுதான். அப்படி பார்க்கும்போது ஒரு துறவரம் பண்ணி தான் மக்கள் சேவையை பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு டெஃபினட்டா அது வந்து highest level of renunciation. Only king can renunciate அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார். And when we leave everything, we go to the people service. Second, இது honourable prime minister Narendra Modi மிக அருமையா சொல்லியிருக்காரு அவருடைய பாட்காஸ்ட்ல. நீங்க சன்னியாசியா இல்ல பிரைம் மினிஸ்டரான்னு ஒரு கொஸ்டின் கேட்கிறாங்க ஒரு ஃபாரின் ஜேர்னலிஸ்ட். அந்த ஸ்பீச் கேட்கும்போது எனக்கு அவர்கிட்ட ஒரு மெசேஜ் கிடைச்சது. Honourable prime minister Narendra Modi கிட்ட இருந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, சன்னியாசியா இருந்தா சன்னியாசி, இருக்கிற இடத்துலயும் சன்னியாசியா இருக்கலாம். Indirectly is indicating even a householder, when he serves the people, he is into the form of sannyasam. Sannyasam is just not renunciating family world, family life. Being an householder, you can get the attribute of sannyasi. And wherever you are, whether you wear orange dress or whether you wear a white dress or yellow dress or a black coat, you can still serve the people. You can still work for the upliftment of a people. In fact, நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் வந்து வசதியான டாக்டர், அவர் வந்து வசதியான அட்வொகேட், அவர் வந்து வசதியான chartered accountant. But behind every profession there is a service. Doctor அல்டிமேட்டா கியூர் பண்ணாதான் அவர் டாக்டரா இருக்க முடியும். அட்வொகேட் ஒருத்தருடைய பிரச்சனையை கியூர் பண்ணாதான் அவர் அட்வொகேட்டா இருக்க முடியும். He's just giving time for other people's problem. And I think அந்த டைம் கொடுக்கும்போது செல்ஃபிஷ் மோட்டிவ்ல இருந்து கொஞ்சம் மூவ் ஆகி காட்லி மெசேஜஸ நீங்க இன்வோக் பண்ணாலே, I think that is a transformational life. Selfish motive விட்டுட்டு, I am not even saying self interest எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. அப்படி சொன்னா தப்பான preaching. You have self interest, but have an enlightened self interest. That is Swami's message. You become an advocate, try to teach 1,000 advocates the heart of advocacy. You become a doctor, try to, you're a surgeon, great surgeon, create 2,000 surgeons, great surgeons around you before your lifetime, minimum. So I think எல்லாருமே செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால தான் ஏங்குறாங்க. But let us be practical. Nobody can be with completely selfless. That comes later point of time, 99% of the peopleக்கு. But it starts with self interest, it moves to enlightened self interest. After enlightened self interest, it moves to selflessness. Three process: self care, self interest, enlightened self interest, selflessness. இந்த செல்ஃப்லெஸ்னஸ் ரீச் ஆகும்போது தான் தெரியும் சுவாமியோட மெசேஜ் எவ்வளவு ஸ்ட்ரைக்கிங்கா நம்ம லைஃப்ல இருந்திருக்கு. We just have to close our eyes, invoke him, use his teaching, work in our ways to reach the process called moksha. என்னுடைய துணைவியார் டாக்டர் ராதா அவர்கள் பாத்தீங்கன்னா, அவங்களும் வந்து பாலவிகாஸ் ஸ்டூடெண்ட். அவங்க வந்து சத்யசாயோடைய டீச்சிங்ஸ், அது மட்டும் இல்லாம அவங்களோட வீட்டுல அவங்களோட உறவினர் வந்து சுவாமிக்கு வந்து சமைச்சு போட்டிருக்காங்க, அதாவது பிரசாதம் சர்வ் பண்ணியிருக்காங்க for a certain period of time புட்டபர்த்தியில. அதனால என்னோட துணைவியார் வந்து இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு காரணமே அந்த ஸ்பிரிச்சுவல் கோஷன்ட் இருந்ததுனாலதான், சுவாமிஸ் மெசேஜ் எனக்குள்ள இருந்ததுனாலதான். என்னோட ப்ராப்பர்ட்டி பார்த்தோ, என்னோட பேக்ரவுண்டை பார்த்தோ, என்னோட எஜுகேஷனை பார்த்தோ அவங்க வந்து என்னைக்குமே வந்து அவங்க வந்து அது ஒரு முக்கியத்துவமே கொடுத்தது கிடையாது. அவங்க பார்த்தது, is he carrying Swami's message, is he a follower of Ramakrishna Paramahamsa and நம்ம பாபாவோட டிவோட்டியா? இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் அவங்க மேரேஜ்க்கே ஒத்துக்கிறாங்க. அது எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்கன்னா, my interaction with the monks of Ramakrishna order, my work with the சத்யசாயியோட work, அப்புறம் ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ் கூட ஒர்க் பண்ற ப்ராசஸ், இதை பார்த்து தான் வந்து அவங்க வந்து இது பண்றாங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய தாய் தந்தையர், என்னுடைய பிரதர் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆஸ்பெக்ட்ல தான் வந்து டிராவல் ஆயிட்டு இருந்தோம். Because when you had nothing, the everything is spirituality. When you have something also, spirituality should be there. But எதுவுமே இல்லைன்னா எந்த ஹோப்ல நீங்க டிராவல் ஆவீங்க வாழ்க்கையில? We come from a village.
We come from a farming community. எஜுகேஷனுங்கிறது தான் பெரிய விஷயம். அதை வந்து எங்க அப்பா வந்து தொடர்ச்சியா எஜுகேட் ஆகணும், எஜுகேட் ஆகணும், ஹையஸ்ட் லெவல் ஆஃப் எஜுகேஷன் கிடைக்கணும்னு சொல்றாரு. ஆனா அவர் சொன்ன எஜுகேஷன் ஜஸ்ட் மெட்டீரியல் எஜுகேஷன் மட்டும் கிடையாது, ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராமகிருஷ்ண பரமஹம்சரை எங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. அது இன்ட்ரோடியூஸ் பண்ண உடனே ஃபயர் ஆகுது ஸ்பிரிச்சுவாலிட்டி. அதுக்கப்புறம் அதுல டெப்தா போய் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, ராமகிருஷ்ண பரமஹம்சரோட டீச்சிங் என்ன. அதே மாதிரி தான் நாராயண ராவ் அவர்கள் பாபாவோட டீச்சிங்ஸை இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. அதுக்குள்ள டெப்தா போக ஆரம்பிக்கும். My life has been transformational because of my parents and my wife, only because of the spiritual quotient. என்னோட லைஃபே பாபாவை சுத்தி தான் வந்து மிராக்கல் நடந்ததே தவிர nothing more than that. So I will never say whatever has come to me is because of my efforts. It's only because of his blessings. Nothing of me, everything of him.
பாலவிகாஸோட importance அப்படி சொல்லுவோம்.
இன்றைய காலகட்டத்தில் வந்து social media influence will be very practical. நல்ல விஷயங்கள் நம்ம ஒன்று சொன்னாலும் 10 வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து கெட்ட விஷயத்துக்கு ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து சோஷியல் மீடியா காலத்துல உண்டு. அது நீங்க தடுக்க முடியாது. But what can be done? குழந்தைங்களை வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கிறத விட, கண்டிஷனிங் பண்றதை விட காடை வந்து எப்படி அணுகணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நம்ம சுந்தரம்ல வந்து ஒரு ஆர்ட் புக் பார்த்தேன், Baba speaks to you. Baba messages வந்து ஒரு ஆர்ட் ஃபார்ம்ல குழந்தைங்கிட்ட பேசுற மாதிரி, அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு எக்ஸ்டென்ஷன் நான் யோசிச்சேன், பாபா கிராக் பண்ண ஜோக்ஸ் கூட can come as a art. ஏன்னா ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ள வந்து மெசேஜஸை படிச்சுதான் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த ஃபுட்டு சாப்பிட்டு கூட, பிரசாதம் சாப்பிட்டு கூட உள்ள வரலாம். அதுக்கப்புறம் லைஃப் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகலாம். நம்ம நிறைய கோயில்ல, நான் ஓப்பனா சொல்றேன், நம்ம சின்ன வயசுல வந்து நிறைய கோயில் வந்து போவோம், பிரசாதத்துக்காக போவோம். இப்ப பெருமாள் கோயிலுக்கு போவோம், அங்க இருக்கக்கூடிய அந்த தோசை அந்த பொடி பிடிக்கும். இப்ப திருநீர்மலைன்னு வச்சுப்போமே, அங்க ஒரு தோசை கொடுப்பாங்க, அதுல ஒரு பொடி கொடுப்பாங்க, அது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி போக ஆரம்பிப்போம். ஒரு 4-5 வாட்டி தோசைக்கு அப்புறம் சுவாமி பிடிக்க ஆரம்பிக்கும். தொடர்ச்சியா சுவாமிக்காக போவோம். Let us be very practical. நம்ம வந்து பிராக்டிக்கலா அணுகணும். நம்ம குழந்தைங்களும் அப்படிதான். குழந்தைங்கிட்ட போயிட்டு நீங்க எடுத்த உடனே ஹையஸ்ட் லெவல் ஆஃப் இதெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு போர் அடிச்சிடும். அவங்கள வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா கொண்டு போகணும். சுவாமியை வந்து அழகா அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு ஃபார்ம்ல கொண்டு போகணும். அந்த ஃபார்ம் வந்து எப்படி இருக்கணும்னா, ஒரு தாயார், ஒரு தாய் ஒரு குழந்தை எப்படி வந்து க்ரூம் பண்றாங்களோ, ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறதும் ஒரு மதர் மாதிரி தான். நீங்க எடுத்த உடனே ஹையஸ்ட் லெவல் ஆஃப் திங்ஸ் சொன்னீங்கன்னா குழந்தைங்க ரிஜெக்ட் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிற சக்தியும் வராது, புரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ண மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு ஆல்பபெட், ஏனா என்ன, பினா என்ன, சினா என்னன்னு பாபா அவருடைய பாலவிகாஸோட கரிக்குலம்ல கிளியரா வந்து instead of teaching A for apple, values are taught in A to Z. இதுதான் பிகினிங். இந்த பிகினிங்கை கரெக்டா செஞ்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து வேல்யூ சிஸ்டம்ல அவங்க வந்துட்டாங்கன்னா they become a contributor. If they don't come, அவங்க வேல்யூ சிஸ்டம்ல வரலன்னா they become a consumer. நீங்க கன்சியூமரா உங்க குழந்தைய வளர்க்கணுமா இல்ல கான்ட்ரிபியூட்டரா வளர்க்கணுமா?